வணக்கம். எட்டையாபுரம் சனிக்கிழமை சந்தை. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே டாப் குவாலிட்டி எல்லாம் டாப்பு டாப்புங்க. இங்க பாருங்க எவ்வளவு சைஸ் பாருங்க, இவ்வளவு உயரத்துல இருக்கு, இவ்வளவு நீளம், வால் தோகை. இதுல இன்னொன்னு சிறப்பு என்னன்னா காயடிக்காத கிடா. பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு, காயடிக்காத கடா, கரும்பூர் கடா. என்ன தேவைக்காக பிடிச்சி வச்சிருக்கீங்க? அதேங்கப்பா ஆட்டுக்காக.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு 10 30 40 போல இருக்கு.
30 போல இருக்குன்னு. எந்த ஊர் போகுது?
6 மணி இருக்கு.
6 மணி நேரி. சந்தையில எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கிடாவை பார்த்து வாங்குறது?
நைட் ஃபுல்லா காத்து கிடந்து வாங்கிருக்கு.
நைட்டு ஃபுல்லா காத்து.
ஆமா,
நைட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு பேரம் பேசி முடிக்கிறதுக்கு? அவங்க எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
65 ரூபா 60 ரூபா 60 ரூபா நின்னாங்க.
சரி,
நாங்க ஒரு 50 ரூபா முடிச்சோம்.
15,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. சூப்பர்.
நான் விழுப்புரம்ண்ணே.
விழுப்புரம்.
ஆமாம்,
சரி, வாரம் வாரம் வர்றாப்புல இருக்கா எப்படி?
அது குட்டி வளர்ப்பு கேட்கும்போது வந்து வாங்கி கொடுக்குறது தானே.
சரி,
கூட வந்தாலும் வாங்கி கொடுத்துருவோம், இல்லை நான் வாங்கிட்டு வந்து தர சொன்னாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. உங்க நம்பர் சொல்லிருங்களேன், ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், 70 10 50 50 18 22.
70 10 50 18 22.
ஆமாண்ணே.
நேரத்துல இருந்து இருக்காங்க.
ஆமாண்ணே.
செம்மறியும் வாங்கியிருக்காங்க, வெள்ளாடும் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்னு வந்தீங்க? உங்களுக்கு மட்டும்தானா இல்லை வேற யாருக்கும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணே, நம்ம அண்ணனுக்கு தான் வாங்கியிருக்கிறோம்.
சரி.
50 குட்டி இப்போ எய்ம் பண்ணி வந்தோம், இப்போ தான் சேர்க்குறோம்.
ஆ சரி.
நேற்று செம்பரி படலை அவ்வளோவா, அதனால் வெள்ளாடா ஏற்றணும்.
ஆ ஆ
இப்போ ஒரு 15 கெடா வாங்கியிருக்கிறோம், கெடா குட்டியாக.
ம் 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 சரி. கிடா குட்டிலாம் வெள்ளாட்டம் குட்டிலாம் எதுக்கு, என்ன ரேட்டு
அதெல்லாம் 8000 ரூபா கிரயத்தில் வாங்கியிருக்கோண்ணே ஒவ்வொன்றும்.
ஒவ்வொன்றும்? சரி, இதை வாங்கி அங்கே சேல் பண்ணுறதா இல்லை பண்ணையா வச்சிருக்கீங்களா?
இது நம்ம பண்ணைக்கு அவரை வளர்த்து அதுக்கப்புறம் சேல் பண்ணலான்ட்டு.
அப்படியா?
ஆமாண்ணே.
சரி, விழுப்புரத்துல இருந்து இங்கே வந்து வாங்குறதுக்கான ரீசன் என்ன? இதில் ஏகப்பட்ட சந்தைகள், ஏகப்பட்ட மாவட்டங்களை தாண்டி வந்து.
இல்லை இருக்குண்ணே, ஆனாலும் இங்கே வந்து ஒரிஜினலாக கிடைக்கும் கொடியாடு.
ம்
கொடியாடுனாலே நம்ம இந்த பக்கம் நம்ம மாவட்டம் தான்.
ம்
அதனால் இந்த பக்கம் வந்து வாங்கினாக்கா கொடுக்குறவங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
ம் இல்லை, அங்கே இந்த ஆடுகளுக்கான தேவைகள் இருக்கா மார்க்கெட்டிங்?
அதனால் இருக்குண்ணே, நம்ம நல்லா விரும்புகிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, நம்மளும் வாங்கி கொடுத்துன்னு தான் இருக்கிறோம்.
ம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
விருதுநகர் மாவட்டம் சுத்தமடம் கிராமம், அங்கேருந்து வர்றோம்ண்ணே.
ஆ சரி. ஆடுகள் விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கோம்ண்ணே.
எவ்வளவு ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒரு செட், ஆளுக்கு ஒரு செட் வாங்கிட்டோம்.
ஆளுக்கு ஒண்ணு.
ஆமாம்,
இது கன்னியாடு யார் வாங்கியிருக்குது?
இந்த நான் வாங்கியிருக்கேன்.
நீங்க தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
கன்னியாடு தாயை போல பிள்ளை அப்படியே விழுந்திருக்கு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஆமாம். கிடா குட்டி ரெண்டுமே.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாம்.
பல்லு எப்படின்னு இருக்காட்டுக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. இந்த கன்னியாடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
கொஞ்சம் ரேஜன் வந்து வளர்ப்புக்காக வாங்குறது.
ஏன்னா எல்லாரும் இங்க வந்து இந்த போர் ஆடு எல்லாம் வாங்குறாங்கல்ல.
கன்னியாடு பிரியப்பட்டு வாங்குறது. பால் சத்து இருக்கும், பால் சத்து இருக்கும், அது நல்லா இருக்கும் வளர்ப்புக்கும்.
ஓஹோ, அதான் கேக்குறேன். நல்ல குட்டியை வளர்க்கும்னு சொல்லுவாங்களே, வளர்க்கும்னா.
ஆமாம்.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்கிருக்கீங்க?
இது 28 ரூபா சொன்னாங்க.
சொன்னது 28.
ஆமாம், 26ன்னு வாங்கியிருக்கு.
சரி, 28 சொன்னதை 26.
ஆமாம்.
சரி, ஐயாட்ட மைக் கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க.
ம்.
நீங்க என்ன வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கோம்.
புளியம்பூர்.
ஆமாம்
இந்த ஆடும் ரெண்டு குட்டியும்.
ஆமாம்.
சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது 20 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு கேட்டீங்க முதல்ல?
என்ன நாங்கள் 13 ரூபாய் கேட்டோம்.
20 சொன்னது 7000 ரூபா குறைச்சி கேட்டீங்க.
ஆமாம், குறைச்சி கேட்டோம்.
சரி, 16,000.
16 ரூபான்னு முடித்தோம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி ஒன்று கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை. ஆனா ஆமா, ஒரு 20 நாள் தான் இருக்கும் உங்களுக்கு குட்டி போட்டு. எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி 20 25 நாள் இருக்கும்.
25 நாள் இருக்கும்னா.
25 நாள் இருக்கும்.
சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம்? இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கீங்கல்ல.
ஆமாம்.
ஏதோ வீட்டுக்கேற்ற சம்சாரிக்கேற்ற இதுண்ணே ஆடு வளர்க்கணும்னு. ஆடு இல்லாமல் இருக்கக்கூடாதுண்ணே.
இருக்கக்கூடாது. என்ன காரணம்?
என்ன காரணம், ஏதோ ஒரு சமயத்துக்கு வித்துக்கிடலாம், ஒரு செலவுக்கு இல்லைன்னா பெட்டியில காசு இருந்தா கூட எடுக்க முடியாது, இது எடுத்துக்கிடலாம்.
ம் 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 ம்
ஆமா, ஒரு இது ஒரு கடா வெட்டினா கசாப்பு கூட போட்டுக்கிடலாம், எப்படி வேணாலும் காசு ஆக்கிடலாம்.
ம் ம் ம்.
ஆமா
ஒரு நகை இருக்கிற மாதிரி.
ஆமா, நகை கையில இருக்கிறாப்புல நகை கூட பேங்க் போகணும், இது பேங்க் போக வேண்டியது இல்லை.
ஆ ஆ ஆ வீட்டுக்கு ஆளை வர சொல்லிடலாமா?
அவன் வீட்டுக்கு ஆளை வர சொல்லிடலாம், இல்லைன்னா நம்மளா கச.
அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம்.
அருப்புக்கோட்டையில இருந்து ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா? பால்குடி குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஏன் பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? வளர்க்குறது கஷ்டமே.
அங்கே பால் ஆடு இருக்கனால பால் குட்டி வாங்கி
ஓ, ஆடு கிடக்கும், அதுல உள்ள குட்டி.
அதில் உள்ள குட்டி இதாயிருச்சு, அதனால அதை வாங்கிட்டு போய் படுக்குவோம்.
ம் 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 குட்டியும் நல்லா 3 கலர்ல இருக்க வித்தியாசமா.
ஆமாம்.
பொட்டையா கடாவா?
கிடா
இதெல்லாம் போட்டு எவ்வளவு நாள்ல இருக்கும்?
இது என்ன போட்டு 2-3 நாள் தான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்னா.
ஆமாம்,
இந்த குட்டியை சேர்க்கறதுக்கான டெக்னிக் ஏதாச்சும் சொல்லுங்க ஆடுகிட்ட.
அதை சேர்த்துக்கிறோம்.
எப்படி?
நம்ம வந்து அதை வந்து அந்த ஈத்து இது அப்படின்னு பக்கத்தில் விட்டோம்னா, அதை ஆட்டு பக்கத்தில் விட்டோம்னா சேர்த்துக்கிறோம் கண்டிப்பாக.
ஆ ஆ அப்படியா?
அது பண்ணிக்கிறோம்.
சிலது முட்டி தூக்கிருப்பாங்களே, அதான் கேட்டேன்.
அப்படிலாம் கிடையாது.
சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்குனீங்க?
அவங்க 3 ரூபா சொன்னாங்க.
அசத்திருக்காங்க.
ஆமாம், நாங்கள் 2 ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
சரி, 2000 ரூபா.
5 ரூபா அது கூட கொண்டு
இந்த குட்டி 5000 ரூபா. ஒரு குட்டி 5000 ரூபா, ரெண்டு குட்டி 10,000 ரூபா. ரெண்டு பொட்டையா கிடாவா?
கிடையாது, நானும் கிடையாது ஐயா.
இதுவும் கிடா, இங்கேயும் கிடா.
20,000 ரூபா. ஆமா, பேட்டை காசு 400 கொடுத்துருக்கு.
மொத்தம் 4 குட்டி 20,000 ரூபா.
2400 பேட்டை காசு அவன் கொடுக்க மாட்டேட்டான்.
ஓ, அது 400.
இதுக்கு கஷ்டம் இருக்குப்பா, வெளில போதும் பேச்சு.
சரி, என்ன இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே?
வளர்க்கறதுக்கு குளத்தை குளக்கிடக்கு வளர்த்து விற்க வைக்கும்.
வழக்கு. சரி, ரெண்டு குட்டி ஆடு 33.
33 ரூபாய்க்கு விலை கதையானே.
விலை பெருசா இருக்க.
நீ அங்கிருந்து வந்துட்டோம்னே, வந்து 1000 ரூபா செலவழியுது.
சரி,
அதனால ஒரு 1000 ரூபா பார்க்க தேவையில்லை அப்படின்ட்டு அதை
நல்லா இருக்கிறதுல இதான் பெரிய உயரம் போலுக்கு சந்தையில.
உயரம் ஆடு விட்டு நல்லா இருக்கு.
சரி, ரெண்டு குட்டி வேற இருக்க, பெருசா இருக்க.
ரெண்டு குட்டினே,
அது ரெண்டும் என்ன குட்டி போட்டா?
ரெண்டு கிடா குட்டினே, ரெண்டும் கிடா குட்டினே, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கிடாவா? சரி, அது ஒரு 4 மாசம் இருக்கும்ல?
3 மாதம் தான் இருக்குமே.
3 மாசம் குட்டி, ரெண்டும் கிடா குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
ரெண்டு பல்லு பதமாக இருக்குண்ணே, பதமாக இருக்குண்ணே.
பதமா இருக்கு. சரி, என்ன கணக்குல விலை போட்டு வாங்குனீங்க? 30
என்ன அங்கே போனால் ஆடு இதை விட நல்லா தேர்ந்துடும். எங்கள் காட்டுக்கு போனால் காட்டுக்கு கரசக்காடு, எங்களுக்கு கரசக்காடு தான்.
அப்படியா?
அந்த காட்டுக்கு போனால் தண்ணி வந்து தண்ணி மாறிடுது, குடிக்க தண்ணி மாறிடுது.
சரி,
அதனால ஆடு இதை விட நல்லா கணத்துரும்.
நல்லா ஆயிரும்.
அதனால ஒரு 1500
எனக்கு இந்த மாதிரி ஆடை வாங்கினா, ரெண்டு குட்டி ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ரெண்டு குட்டியை பிரானை வளர்க்கும் போது 6 மாதத்துல முதலுக்கு வித்துடலாம்.
ம்
ஆடு மிச்சமாக போகுது.
ஆடு மிச்சமா இருக்கு.
ஆடு மிச்சமாயிரும். சரி, ரைட்டு. 3 செம்மறி.
ஆமாம்
வெள்ளிக்கிழமை வராமல் சனிக்கிழமை வந்திருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது
20 ரூபா சொன்னாங்க, 19 ரூபா நான்.
ம் மூணும் சேர்த்து 20 சொல்லி 19.
ஆமாம்.
இந்த செம்மறி ஆடு வளர்க்குறதுக்கான காரணம் என்னென்ன? எல்லாரும் வெள்ளாடு தானே பொதுவாகவே வளர்க்குறது, வெள்ளாடு வளர்க்குறாங்க.
நாம
செம்மறி வளர்க்குறதுக்கான ரீசன்?
செம்பரின்னா நம்ம சொல்லு கேட்கும்.
ம்
இது நம்ம வளர்ப்பு சொன்னடி எல்லாம் நல்லா கேட்கும்.
ம் சரி சரி.
இங்கே தோட்டம் இருக்கா, அதனால.
இல்லை செம்மறி வளர்க்குறது லாபமா வெள்ளாடு வளர்க்குறது லாபமா?
இல்லை, செம்பரி தான் நான் வளர்ப்பேன்.
லாபமா?
ஆமாம்.
எப்படி?
இது வாய் பண்டிகைகளுக்கு இது கொடுக்குறது
நல்ல விலை போகும்.
நல்ல வளர்ப்பு.
சரி சரி. 12,000 4,500. சரி, 12,000 4,500க்கு அருமையான ஒரு ஆடு வாங்கியிருக்காங்க. நல்ல உயரம், நல்ல நல்ல மடுக்கட்டுலாம் அமைப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்பாட்டையிலேருந்து வரோம்.
எப்படி ஆடுகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
ஆடு வாங்க தான் வந்தோம்.
சரி,
பரவாயில்லாம இருக்குது ரேட்டெலாம்.
எவ்வளவு ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் கிடா குட்டி பார்க்க வந்தோம்.
சரி,
ஆடு அமைஞ்சிருச்சு, ஆடு வாங்கிட்டோம்.
கிடா குட்டிக்கு எதிர்பார்த்து வந்து ஆடு அமைஞ்சிட்டு.
ஆடு அமைஞ்சிச்சு.
எவ்வளவு ஆடு வாங்குனீங்க?
2 ஆடு வாங்கினோம்.
சரி,
ஒரு ஆடு 2 குட்டி, ஒரு ஆடு 1 குட்டி.
ஒரு குட்டி.
ஆமாம்.
சரி சரி சரி. எப்படி இருக்குண்ணா விலைவாசி எப்படி இருக்கு?
எல்லாச்சும் கூட குறையா இருக்குது. பொருளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது ரேட்டு.
இருக்கு.
ஆமாம்.
சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம், எதுக்காக வாங்கிருக்கீங்க?
ஆடு வளர்ப்புல என்ன லாபம்னா வந்து நம்ம முதல் போடுறோம், நம்மளே விலை வச்சு விற்றுக்கலாம்.
ம்
இப்போ வேணுமா யார்ட்டும் போய் ஆத்திர அவசரம் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க.
ம் சரி சரி.
காசு எதுவும் கேட்டாங்களா
இந்த மாதிரி வளர்த்தா லாபம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க ஆடு வளர்ப்புல?
அப்படியே கண்டிப்பாக லாபம் இருக்குது. கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் பலன் உண்டு.
அதாங்க வளரணும். சந்தையில வந்ததுலேயே நல்ல பெரிய பெரிய சைஸா ஆடை பிடிச்சிருக்கீல.
ஆமாம்.
எல்லாமே எது குட்டி கிடையாதா எதுக்குமே?
இல்லை இல்லை, ஆடு மட்டும்தான்.
எல்லாம் சென்னையா இருக்கா இப்படி?
ஆமாம், சென்னையாடு.
பல்லுலாம் எப்படி இருக்குண்ணே? பெரிய பெரிய ஆடா இருக்க.
ஆமாம்,
எல்லாரும் கொஞ்சம் மீடியமா வாங்குவாங்க, நீங்க கொஞ்சம் பெருசா வாங்கிக்கிங்க.
நான் திருச்சிலேருந்து ஆடு வச்ச ஆளு.
என்ன அப்படி? அப்படியா?
ஆமாம்,
ஏன் பெருசு பெருசா பிடிச்சிருக்கீங்க ஒரு மீடியமா?
எங்களுக்கு இதான் தோது, எங்கள் காட்டுக்கு தான் தோதா இருக்கும்.
இதான் தோதா இருக்கும்ண்ணே.
ம்.
என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
60 ரூபா சொன்னாங்க.
மூணையும் சேர்த்து ஒரே வியாபாரிட்டியா? மூணு 60 சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
ஆமாம், ஒரே வியாபாரி தான். இதா 48.
ம் 60 சொல்லி 48. கிளீனா விலையா குறைச்சிருக்காங்க. நான் மாறினா அவ்வளவு உங்க குட்டி தானா? இங்க இங்க பத்தி விடுங்க, கூட்டத்தோட பத்தி விடுங்க அவ்வளோ.
36 ரூபா.
இந்தாலும் வாங்க, இங்கிட்டு வந்து. ரெண்டு கிடா ஒண்ணு போல இருக்கு, கருப்பு வெள்ளையில. இங்கிட்டு மறைக்காதீங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா ரெண்டும்?
ரெண்டு 36,000 ரூபா.
ரெண்டு 36. சொன்ன விலை, கேட்ட விலை, குறைச்ச விலை.
ஆமாம் ஆமாம்.
அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
40,000 சொன்னாங்க.
45 சொல்றத 36 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
6க்கு வாங்கியிருக்கு.
இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
ஒரு கிடா 20 கிலோக்கு மேலே வரும்.
20 கிலோ. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. நல்ல பெரிய சைஸ்ல எல்லாம் ஒரே தரத்துல ஒரு வருஷத்து குட்டியா 2 பல்லு போட்டிருக்கிறாப்புல வாங்கியிருக்கீங்க. எதுக்காக?
பண்ணைக்கு வளர்க்குறது.
பண்ணைக்கு. இதே பெரிய சைஸா இருக்கு, ஒரு வருஷம் குட்டியா இருக்கு. இதுக்கு மேல எப்படி வளர்ப்பீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை?
இன்னும் ஒரு வருஷம் வளர்த்து அப்படியே
இதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் வளர்த்து கூட லாபம் கிடைச்சா கையில கொடுத்துருவீங்க. ரைட். ஒரு குட்டி என்ன ரேட்டு உழுதுனே? என்ன சொன்னாங்க? என்ன ரேட் உழுது? 17. ஒரு குட்டி 17,000 வாங்கியிருக்காங்க. பெருமா பிடிங்க, எது பிடிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பெருமா? பக்கத்துல வைங்க மைக்க, அப்படி வைங்க பக்கத்துல. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இளந்த குளம். ரெண்டு ஆடு நல்ல ஒண்ணு போல கலர் குட்டியா இருக்க. ரெண்டும் குட்டி கிடையாதோ, சென்னையா இருக்கும். பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு? 19,000. அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது முதல்ல
அவன் 20 ரூபா சொன்னான்.
20 ரூபா சொன்னது, குட்டிக்கு 500 ரூபா குறைச்சி 19க்கு வாங்கிருக்கீங்க. ரைட். கொஞ்சம் சொல்லுங்க. ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? எப்படிங்க?
இது 15,000க்கு வாங்கியிருக்கு.
இது எப்படிங்க? எங்க இருந்து வாரீங்க?
வேறயா கழுமலையிலேருந்து வரேன்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? கழுகுமலை, கோயில்பட்டி கழுகுமலைண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டினா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
சரி. ஆடுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பரவாயில்லாம தான் இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம்,
எல்லாரும் நல்லா இருக்கணும், 2 பல்லா இருக்கணும், 4 பல்லா இருக்கணும் வாங்குறாங்க.
அது இருக்கிறது அப்படித்தானே இருக்கு, அப்படித்தானே சொல்ல வேண்டியிருக்கு.
இல்ல இந்த மாதிரி வாங்கினாலும் நமக்கு எடுத்துக்கலாம்.
இந்த குட்டி இருக்குல்ல நமக்கு
குட்டி இருக்கு. போட்ட காசை எப்படி எடுப்பீங்க?
ஒரு 3 மாதம் ஆகும்.
3 மாசம் ஆகும்னா. என்ன சொன்னாங்க? எப்படி வாங்கிருக்கீங்க?
அது 17,000 சொன்னாங்க, 15,000க்கு வாங்கி.
சரி சரி. விலை எப்படி கணக்கு போட்டு வாங்கினீங்க?
என்ன கணக்குன்னா புரியல.
குட்டி ஆடு என்ன கணக்கு போட்டு வாங்குனீங்கன்னு?
ஒரு 3 மாதம் வளர்த்தோம்னா துட்டு எடுத்துடலான்ட்டு ஒரு கணக்கு தான்.
எடுத்துடலாமா? எடுத்துடலாம். எப்படி இருக்கு இன்னைக்கு விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப மோசமாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு, குறைக்க முடியலையோ?
அது அழியில்லாத வச்சு தான் அதை வாங்கியிருக்கு. ம்.
ம். அண்ணா எந்த ஊர் போகுது? மதுரை மேலூர். நிறைய உருப்படி வாங்கியிருக்காங்களா மதுரை மேலூர் போத?
என்ன ஏங்க இருக்கா? நான் இந்த கேட்டுக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல வைக்கணும், மைக் இருக்கிறவங்க பேசுங்க.
மதுரை அவனியாபுரம்.
மதுரை அவனியாபுரம். ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா? எத்தனை குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்னு வந்தீங்க?
மொத்தம் 4 குட்டி.
சரி.
4 குட்டியில 3 வாங்கியாச்சு. 3 காரில் நிக்குது.
சரி
இது ஒன்று ஆசைப்பட்டு கொண்டு எடுத்துட்டு போறான்.
சரி. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? நல்ல கலர் குட்டியா இருக்கு, முட்டுக்கிட்டாக்காக என்ன?
அடிக்கடாக்காண்டி. ஆமா
இதெல்லாம் நல்ல நல்ல நீள வரம, கால்லாம் நல்ல நீளமா இருக்கா என்ன?
ஆமா. இது வந்து செம்பரி.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து வெள்ளையாடு.
வெள்ளாடு.
ம்.
வெள்ளாடுலாம் எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
அது வந்து வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
ஆமா.
சரி. இது எவ்வளவு வாங்கியிருக்கு? சொன்னது எவ்வளவு, கேட்டது எவ்வளவு?
இது அவங்க சொன்னது 3 ரூபா.
ம், சரி, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா, 2600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அவ்வளவுதான் முடிஞ்சது.
இந்த 400 ரூபா குறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
அதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
400 ரூபா குறைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுண்ணே.
ஆமா, அவங்களே வாங்கி தான் கொடுக்குறாங்க.
ரைட்.
இங்கேயே சந்தையிலே வாங்கி தான் அவங்களே கொடுக்குறாங்க.
சரி சரி சரி. அதனால ஆளுக்கு 500.
ஆமா.
கிடா காயடிச்ச கிடாவா?
காயடிச்ச கடாய்.
காயடிச்ச கிடா. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது வந்து 15 சொன்னாங்க, 15.5 14ன்னு வாங்கிருக்கோம்.
எடை பார்த்தீங்களா எப்படி? சும்மா எவ்வளோ பார்த்தியா எடை?
சும்மா அப்படி பார்த்து இடம் பார்த்து வாங்கினோம்.
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்கு. ஓரளவு பிடிச்சிருக்கு, நல்லா குறை இல்லாம இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு நீங்க வாங்க முடியுதா? எப்படி விலை எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு, குறைக்க முடியல.
பேரம் பேசி குறைக்க முடியலையா? முடியல.
ஆமாம்.
சரி, இந்தலாம் வாங்க, என்னலுக்கு வாங்க. எப்படிங்க நீங்க தான் டாப்பு. இன்னும் பக்கத்துல நில்லுங்க, நீங்க நில்லுங்க, வாங்க. உங்களும் நில்லுங்க.
பேசுமா.